ஒரு கிரகம் சுய நட்சத்திரத்தில் இருந்தால் எப்பேற்பட்ட நற்பலனை ஏற்படுங்கிறத பார்க்கலாம். வியாபாரத்தில் பெருத்த ஒரு நஷ்டம் அடைகிறது, பொன் பொருளை இழக்கிறது, தாம்பத்திய சுகத்தை நீடித்து அனுபவிக்க முடியாத வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் பொன் பொருள் தேடுறது, வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணி அது மூலியமாக. அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு கிரகம் தன் இருக்கும் சுய நட்சத்திரத்தில் இருந்தால் எப்பேற்பட்ட நட்பலனை ஏற்படுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னோட குருஜி, மானசீகமான குருஜி ஆதித்ய குருஜி அவர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கம். அவருடைய அன்பு நிறைந்த மாணவன் இந்த பொள்ளாச்சி முத்துக்குமார் ஜோதிடர் உங்களுடன் உரையாற்றுகிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு கிரகம் அதனுடைய சொந்த சாரத்தில் நின்றால் எந்த மாதிரியான நட்பலனை ஏற்படுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்கலாம். முதலாவதாக கால புருஷ தத்துவப்படி மேச லக்னத்துக்கு, இந்த மேச லக்னத்துக்கு ஒரு கிரகம் சுய நட்சத்திரத்தில் இருந்தால் எப்பேற்பட்ட நட்பலனை ஏற்படுங்கிறத பார்க்கலாம். நம்ம மேச லக்னத்தை எடுத்துக்கிடுவோம். ஆறாம் அதிபதி புதன் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சுய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் அவர் புத பகவான் இருக்கும்போது எப்பேற்பட்ட நட்பலனை ஏற்படுவாருங்கிறத பார்க்கலாம். இந்த கேட்டை நட்சத்திரமானது புதனுடைய நட்சத்திரம், சுய நட்சத்திரம். சொந்த நட்சத்திரத்தில் இந்த புதன் வலுத்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது எந்த ஒரு சுபத்தன்மையும் இல்லாமல் இருக்கும்போது மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்துவார். சனியோட சேர்ந்திருந்தாலோ அல்லது ராகுவோட பீடிப்பில் அவர் ஒரு 6 டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கும்போது மிகுந்த ஒரு கெடுபலனை தான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி அவர் எந்த நட்சத்திரத்தில் அனுசத்தில் இருந்தாலும் அல்லது கேட்டை நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது குருவோட நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருந்தாலும் இந்த புதன் அவருடைய கெடுபலனை தான் ஏற்படுத்துவார். அது சுபத்தன்மையோடு இருக்கும்போது, சுப பலனாக இருக்கும்போது குருவால் பார்க்கும்போது அவர் மிகுந்த ஒரு சுபபலனை ஏற்படுத்துவார். புதன் சுக்கிரனோடு இணைந்து குருவால் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் இடத்து வாயிலாக ஆறாம் இடத்து பலனை வந்து நிறைஞ்ச ஒரு நற்பலனை ஏற்படுத்துவார். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் தொழில் செஞ்சு அது மூலியமாக மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். நேராக வந்து தனஸ்தானத்தை பார்ப்பார். உங்களுடைய மேச லக்னத்துக்கு வந்து ரிஷப மனையை பார்க்குறனால அது தனஸ்தானமாக மாறும். அந்த தனஸ்தானத்தை பார்க்கும்போது நிறைஞ்ச ஒரு நற்பலனை இந்த புதன் ஏற்படுத்துவார். அதே மாதிரி தீய பலனை ஏற்படுத்தணுன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பாவத்தன்மையோடு அவர் இருக்கும்போது, ராகுவோட பீடிப்பில் வந்து இருக்கும்போது, அல்லது கேதுவோடு இருக்கும்போது, அல்லது சனி பகவானோட சேரும்போது ஒரு மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். ஆறாம் இடத்து வேலையை வந்து வலுத்து செய்வார். அதே மாதிரி ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து உங்களுடைய ஆறாம் அதிபதி உங்களுடைய லக்னாதிபதியே வருவார், சுக்கிரனா வருவார். அவர் வந்து எட்டாம் இடத்துல சுயசாரமான அந்த பூராடத்தில் இருக்கும்போது அவர் வந்து மிகுந்த ஒரு யோக பலனை செய்ய மாட்டார். அவர் வந்து மிகுந்த ஒரு சுபத்தன்மை அடையும் போது சிம்மத்தில் குரு இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது எட்டாம் இடத்து வாயிலாக உங்களுக்கு தொலை தூரத்தில் வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்துவார், நல்ல ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார், வெளிநாட்டு மூலியமாக மிகப்பெரிய ஆதாயம் அடையக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதே மாதிரி புத்திரர்களால் நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்துவார். வெளிநாட்டில் போய் பொன் பொருள் தேடக்கூடிய வந்து உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்துவார் இந்த சுக்கிர பகவான். அதே மாதிரி அவர் வந்து பாவத்துவமாகி ராகுவோடு சேர்ந்து சனியோட ஆக்கிரமிப்பில் இருந்து ஒரே நேரத்தில் ஒரு கிரகம் வந்து செவ்வாய் சனியோட தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த கிரகம் வந்து மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்தும். அதே கிரகம் மிகுந்த ஒரு சுபத்தன்மை ஏற்படும் போது அது எட்டாம் இடத்து வாயிலாக மிகப்பெரிய ஒரு நற்பலனை ஏற்படுத்தும். சாரத்தின் அடிப்படையில் இல்லை. அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து சுபத்தன்மை அடையும் போது அது சுபபலனாக ஏற்படுத்தும். அதே கிரகம் வந்து பாவத்தன்மை அடையும் போது ஒரு பாவத்துவமான கெடுபலன் எட்டாம் இடத்து வாயிலாக கெடுபலனை ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடத்து வாயிலாக ஆறாம் இடத்து கெடுபலனை வந்து அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்திடுவார். நோய் நொடி, கஷ்ட நஷ்டம், பெண்கள்னால் அவமானம், அசிங்கம், ஒரு வியாபாரத்தில் வந்து பெருத்த ஒரு நஷ்டம் அடைகிறது, பொன் பொருளை வந்து இழக்கிறது, தாம்பத்திய சுகத்தை வந்து நீடித்து அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவார் இந்த சுக்கிர பகவான். அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு பார்ப்போம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து இந்த ஆறாம் உங்களுடைய பாக்யாதிபதி சனி பகவான் அவரே வந்து அஷ்டமாதிபதியாக வருவார், எட்டுக்குடையவனாக வருவார். அவர் ஆறாம் இடத்துல வந்து இந்த விருச்சிகமனையில் அனுச நட்சத்திரத்தில் சுய நட்சத்திரத்திலேயே அவர் இருந்தாலுமே ஆறாம் இடத்து பலனை தான் அவர் செய்வார். எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கனால ஆறாம் இடத்தை மூன்றாம் பார்வையால் அவர் பார்க்கும்போது மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்துவார். அவருக்கு வந்து சுப பலன் ஏற்படணும்னா அவர் வந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கணும், குருவால் ஐந்தாம் பார்வையாக பார்க்கப்படணும். இந்த குரு வந்து கடகமனையிலிருந்து அஞ்சாம் பார்வையாக இந்த விருச்சிகமனையை பார்ப்பார். அதே மாதிரி ரிஷபத்திலிருந்து நேராக ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அதே மாதிரி மீனத்திலிருந்து ஒன்பதாவது பார்வையாக இந்த விருச்சிகமனையை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை வந்து மிகுந்த ஒரு விசேஷம். குரு ஆட்சி பெற்று அங்கே ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். கடகத்தில் வந்து உச்சமாக இருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த சனி பகவான் எட்டாம் அதிபதி உங்களுடைய பாக்யாதிபதி அவர் வந்து பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் பொன் பொருள் தேடுறது, வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணி அது மூலியமாக மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துறது, நல்ல ஒரு ஆதாயத்தை தொழிலாளர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயத்தை அடைகிறது, நம்மளுக்கு வந்து நல்ல வேலைக்காரன் அமைகிறது, அது மூலியமாக மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகிறது, சுபபலனாக ஏற்படும். அதே சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவத்தன்மையாகி ராகுவால் பீடிக்கப்பட்டு ஒரு அமாவாசை சந்திரன் வந்து அங்கே நீச்சமாவார் விருச்சிகத்தில். அவரோடு சேர்ந்து இருக்கும்போது செவ்வாயும் பார்க்கும்போது ஒரு மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார் இந்த சனி பகவான். ஒரு கிரகம் வந்து அதோட ஆதிபத்தியத்தை சிறப்பாக அது செயல்படணும்னா அது வந்து சுபத்தன்மை அடையணும். பாவர்கள் வந்து மறைந்திருக்கும்போது நிறைஞ்ச நட்பலனை ஏற்படுத்துவாங்க. மறைஞ்சு இருக்கணும். ஒரு பாவர் வந்து நம்மளுடைய லக்னத்துக்கு மறைஞ்சு இருக்கும்போது நிறைஞ்ச நட்பலனை ஏற்படுத்துவாங்க. சுபத்தன்மையாக இருக்கணும். சுபத்தன்மையாக இருக்கும்போது ஒரு நிறைஞ்ச ஒரு நட்பலனை இந்த பாவர்கள் வந்து ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒரு பாவத்தன்மையாக இருக்கும்போது மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க. அதே மாதிரி நம்ம கடக லக்னத்துக்கு பார்க்கலாம். இந்த கடக லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஆதிபத்தியம் விசேஷம் உள்ள பிளானட் வந்து குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு பாக்கியத்தில் இருக்கார், சுயசாரத்திலேயே இருக்கிறாருன்னு வைங்களேன். அங்கே மீனமனையில் வந்து புரட்டாதி இருக்குது. சுயசாரத்தில் வந்து இந்த குரு பகவான் வலுத்திருந்தாருன்னா அங்கே ஆட்சி பெறுவார், உங்களுக்கு சுபபலனை ஏற்படுத்துவார். நேராக கடக லக்னத்தை அவர் ஐந்தாம் பார்வையால் பார்க்கும்போது உங்களுக்கு மிகுந்த ஒரு சுபபலன் ஏற்படும். அதே மாதிரி மகரத்திலிருந்து உங்கள் லக்னத்தை பார்ப்பார், ஆனால் அங்கே வலு இழந்துருவார். அவர் சுயசாரத்திலேயே வந்து மீனமனையில் இருந்தாலும் மிகுந்த ஒரு சுபத்தன்மை அடையும் போது நிறைஞ்ச ஒரு நட்பலனை ஏற்படுத்துவார். எங்கே வந்து எதை பொருத்தி பார்க்கணும்னு நம்ம ஒரு கெச் பண்ணணும்.
ஒரு சுபகிரகம் வந்து எந்த வீட்டில் ஆக்கிரமிக்கிருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து மிகுந்த ஒரு வலுவாக இருந்து அந்த வேலை செய்வாங்க. தசா புக்தியின் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து தசையும் வந்து ஒத்துழைக்கணும். அந்த தசையில் தான் நிறைஞ்ச ஒரு நற்பலனை ஏற்படுத்துவாங்க. இந்த கடக லக்னத்துக்கு வந்து மிகுந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவான். சொந்த நட்சத்திரத்தில் இந்த மீனமனையில் இருக்கும்போது மிகப்பெரிய நற்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி ஒரு மகரத்தில் இருக்கும்போது அவர் வலுவிழந்து உங்களுக்கு ஒரு கெடுபலனை தான் சுபராகவே இருந்தாலும் அவர் ஆதிபத்திய விசேஷத்தை செய்ய முடியாத ஒரு நிலைமையில தான் இருப்பார். பொதுவாக வந்து இதிலிருந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால மட்டும்தான் அது ஒரு சுப பலனை ஏற்படுத்தும், சுயசாரத்தில் இருக்கிறனால ஒரு நற்பலனை ஏற்படுத்துங்கிறது அப்படி இல்லை. அந்த கிரகம் வந்து ஒரு சுபத்தன்மை அடையும் போது தான் அதோட ஆதிபத்தியம் காரகத்துவத்தை வந்து மிகுந்த ஒரு வலுவாக அதனுடைய தசையில் வந்து அது ஏற்படுத்தும். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு பார்க்கலாம். இந்த சிம்ம லக்னத்துக்கு வந்து மிகுந்த யோகாதிபதி வந்து செவ்வாய் பகவான். ராஜ பரிபாலனத்துக்கு சொந்தக்காரரான இந்த செவ்வாய் வந்து சுகாதிபதியாக வருவார், பாக்கியாதிபதியாக வருவார். ரெண்டு ஆதிபத்தியம் கொண்ட இந்த செவ்வாய் பகவான் வந்து சுய நட்சத்திரத்திலேயே, அவருடைய சுய நட்சத்திரம் எங்கே இருக்குது? நேராக வந்து பார்த்தீங்கன்னா கும்பமனையில் இருக்குது. கும்பமனையில் வந்து அந்த சுய நட்சத்திரத்தில் வந்து இந்த செவ்வாய் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்து நேராக அவங்கள பார்க்குறாருன்னா அவர் வந்து ஒரு மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி பாவத்துவம் அடைந்தார்னா சனியால் பார்க்கப்பட்டு ராகு கேதுவோட பீடிவில் வந்து அவர் இருக்கும்போது ஒரு மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். அவருடைய ஆதிபத்தியத்தை வந்து உங்களுக்கு நிறைஞ்சி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிரும். அதே மாதிரி குருவால் பார்க்கும்போது மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார், நிறைஞ்ச நற்பலனை ஏற்படுத்துவார். வீடு வண்டி வாகனத்தை உங்களுக்கு அருளக்கூடிய பாக்கியத்தில் அந்த செவ்வாய் வந்து மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். பாக்கியாதிபதி போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த அனைத்து விதமான பாக்கியத்தையும் வந்து உங்களோட செவ்வாயோடைய காரகத்துவத்தின் வழியாக உங்களுக்கு சிறப்பாக செயல்படுத்துவார். செவ்வாயோட காரகத்துவம் என்ன? மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், அரசாங்கத்தில் வந்து மிகுந்த உயர் பதவி அடைகிறது, மருத்துவத்தில் வந்து மிகுந்த ஒரு புகழடைகிறது. அதே மாதிரி கலைத்துறையில் விளையாட்டுத்துறையில் வந்து மிகுந்த ஒரு புகழடைகிறது, அதன் மூலியமாக நிறைஞ்ச பாக்கியத்தை அடைகிறது. இந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட்டில் வந்து கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்துவார் இந்த செவ்வாய் பகவான். அவரே பாவத்துவமானால் உங்களுக்கு வந்து வீடு வண்டி வாகனத்தில் வந்து வாங்க முடியாத ஒரு துர்பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார். தகப்பனால் மிகப்பெரிய ஒரு பலன் ஏற்பட முடியாமல் எந்த பாக்கியத்தையும் தகப்பனால் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த செவ்வாய் ஏற்படுத்திடுவார். கெடுபலன். அவர் ஒரு கிரகம் வந்து சுபத்தன்மை அடையும் போது அது சுபபலனாக ஏற்படும். அதே கிரகம் வந்து பாவத்துவம் அடையும் போது ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடும். அதே மாதிரி இந்த கன்னியா லக்னத்துக்கு மிகுந்த ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துறது வந்து இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல வந்து பூராட நட்சத்திரத்திலேயே வலுத்து இருக்கிறாருன்னா நேராக வந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பார். தொழிலில் வந்து மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். தொழில் மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். அவரே வந்து 7ஆம் இடத்துல இந்த மீனத்தில் வந்து இருந்து நேராக அவங்க உச்ச பலன் உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அவரே வந்து 8ஆம் இடமான அந்த மேசத்தில் வந்து பரணி நட்சத்திரத்தில் சுய நட்சத்திரத்திலேயே அவர் இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்து வாயிலாக உங்களுக்கு ஒரு மிகுந்த ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். தொலை தூரத்தில் போய் மிகப்பெரிய பொன் பொருள் தேடக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். நல்ல ஒரு மனைவி மூலியமாக மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். நீடித்த தனவரவை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்துவார். மறைபொருள் அறிதல், எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை, சூதாட்டம், லாட்டரி ஷீட், இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய திடீர் எதிர்பாராத விபரீத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி அவரே வந்து பாவத்துவமாகி ராகுவோட அவர் பீடிப்பில் ஒரு 6 டிகிரிக்குள்ளே ராகுவோடு சேர்ந்துருக்கும்போது சனியால் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். உங்களுடைய பாக்யாதிபதி, தனாதிபதி, உங்களுக்கு மிகப்பெரிய ஆதிபத்தியம் விசேஷம் கொண்ட அந்த சுக்கிர பகவான் வந்து பாவத்துவம் அடைஞ்சார்னா 8ஆம் இடத்து வாயிலாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். அவர் என்னதான் ஒரு பாவத்தன்மை எந்த அளவுக்கு ராகுவோட அவர் நெருக்கத்தில் இருக்கிறாருங்கிற நம்ம டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். ஒரு 8 டிகிரிக்குள்ளே சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் அடைந்தால் ராகு கிட்ட வந்து ஒரு மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். சுக்கிரனை வந்து ஒரு செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி உங்களுக்கு ஆதிபத்திய விசேஷத்தை அவர் வந்து சிதைச்சு உங்களுக்கு பாக்கியத்தை அனுபவிக்க முடியாமல் தன பாக்கியாதிபதி ஆகிறனால உங்களுக்கு தன பாக்கியத்தை வந்து அனுபவிக்க முடியாத ஒரு துர்பாக்கிய நிலைமை ஏற்படுத்திடுவார். அவரே சுபத்தன்மை அடையும் போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி துலா லக்னத்துக்கு, இந்த துலா லக்னத்துக்கு வந்து அதே மாதிரி மேசத்தில் வந்து பரணி நட்சத்திரத்திலேயே அவர் இருந்தாலும் சுபத்தன்மை அடையும் போது மிகப்பெரிய சுபபலனை ஏற்படுத்துவார். அவரே 8ஆம் அதிபதியாக வர்றனால உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு அதிர்ஷ்டம், நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனைவி மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா கணவர் மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை வந்து இந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். அதே மாதிரி விருச்சிகம், இந்த விருச்சிக லக்னத்துக்கு வந்து மிகுந்த யோகாதிபதி வந்து இந்த குரு பகவான் தான்.
இந்த குரு வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் இருக்கிறார். உங்களுக்கு சிறப்பான வலுத்து நற்பலனை செய்வார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உச்சமாகி அவர் நேராக உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அவருடைய தசைகள் வந்து நடப்பில் வரணும். குரு தசை நடப்பில் வரும்போது உங்களுடைய லக்னாதிபதி வலுத்து இருந்தாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்ய போகிறாருங்கிறத உறுதியாக நம்ம அதை கணக்கிடலாம். எந்த அளவுக்கு நற்பலனை ஏற்படுத்துவாருங்கிறத உங்களுடைய லக்னாதிபதியை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து செயல்படும். குரு தசை நடக்கணும். என்னதான் யோகமாக குரு அமர்ந்திருந்தாலும் அவருடைய தசையில் தான் வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். கடகத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய சிறப்பான ஒரு பலபலனை ஏற்படுத்துவார். அவரே வந்து ராகுவோட பீடியில் வந்து ஒரு 8 டிகிரிக்குள்ளே ராகுவோடு சேர்ந்து இருக்கும்போது மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். அவர் என்னதான் குருவாக இருந்தாலும் ராகுவோட ஆக்கிரமிப்பில் அவர் வரும்போது இந்த இரு மாபெரும் இருள் கிரகத்தோட அவர் உள்ளே சேரும்போது அவர் வந்து ஆதிபத்திய விசேஷத்தை செய்ய முடியாது. காரகத்துவத்தையும் அவர் வலுத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்டுருவார். சனியால் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு கெடுபலனாக அமைஞ்சிரும். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு, இந்த தனுசு லக்னத்துக்கு வந்து மிகப்பெரிய யோகாதிபதி வந்து செவ்வாய் பகவான். இன்னொரு ஆதிபத்தியம் கொண்ட இந்த சூரிய பகவான் வந்து பாக்யாதிபதியாக வருவார். மிகப்பெரிய நற்பலனை ஏற்படுத்துவார். இந்த சூரிய பகவான் சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துவார். இந்த சூரியனும் குருவும் எங்கு சேர்ந்திருந்தாலும் அல்லது எங்கு பார்த்தாலும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படும். 1, 5, 9 கனெக்ட் ஆகும். அந்த கனெக்ட் மூலிமா பூர்வ ஜென்ம பாக்கியத்தை வந்து நீங்கள் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுவீங்க. சூரியன் வந்து ஒரு அதிக சுபத்தன்மை ஏற்படுத்தி சுக்கிரனை வந்து அஸ்தங்கப்படுத்தி குருவால் பார்க்கும்போது சூரிய தசை வரும்போது மிகப்பெரிய அரசியல்வாதியாக நீங்கள் மாறுவீங்க. அந்த அரசியல் வாழ்க்கையில் கொடி கட்டி பறப்பீங்க. மிகப்பெரிய அமைச்சர் அதிகார பதவியில் வந்து அமர்ந்து மிகப்பெரிய சமுதாயத்து மூலிமா மிகப்பெரிய ஒரு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. பூர்வீக சொத்து வந்து உங்களுக்கு வலுத்து இருக்கும். நல்ல வந்து அரசாங்க உத்தியோகத்தில் வந்து கொடி கட்டி பறக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஆதிபத்தியம் வந்து சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி செவ்வாய், இந்த செவ்வாய் வந்து சுய நட்சத்திரத்திலேயே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு நற்பலனை ஏற்படுத்துவார். அவருடைய ஆதிபத்தியம் வந்து 5ஆம் ஆதிபத்தியம், பூர்வ புண்ணியாதிபதி, 5 குடையவன். வலுத்து சுபத்தன்மை அடையும் போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை இந்த செவ்வாய் ஏற்படுத்துவார், நிறைஞ்ச நற்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி மகர லக்னத்துக்கு, இந்த மகர லக்னத்துக்கு வந்து மிகப்பெரிய யோகாதிபதி வந்து சுக்கிர பகவான் தான். 5 குடையவன், உங்களுடைய கர்மாதிபதி, 10 குடையவனாக வருவார்.
பஞ்சம கர்மாதிபதியாக இந்த சுக்கிரன் வருவார். அவர் தான் உங்களுக்கு ராஜ யோகத்தை செய்யக்கூடிய பிளானட்டு. அந்த சுக்கிரன் வந்து மிகுந்த ஐஸ்வர்ய அடையணும். உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடத்திலே இருக்கிறாரு, சிம்மத்திலே இருக்கிறாரு, பூர நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நற்பலனை தான் ஏற்படுத்துவார். அந்த 8ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம் இடத்து வாயிலாக உங்களுக்கு நிறைஞ்ச நற்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி தனுசில் பூராடத்திலேயே அவர் இருக்கிற நட்சத்திரத்தில், சுய நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்து வாயிலாக மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்துவார். வெளிநாட்டில் போய் நல்ல தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். அயன சயன போக சுகஸ்தானம் வந்து உங்களுக்கு வலுத்து செயல்படும். நல்ல விரயம் செய்யக்கூடிய பாக்கியசாலியாக இருப்பீங்க. நீடித்த தனவரவு இருக்கும். அதே மாதிரி கும்பத்துக்கு, இந்த கும்பத்துக்கு வந்து மிகுந்த ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துறது வந்து சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனும் புதனும் தான் அவங்களுக்கு வந்து மிகுந்த ஒரு ஆதிபத்திய விசேஷம் கொண்ட பிளானட்டு. இந்த புதன் வந்து பஞ்சமாதிபதியாக வருவார். சுக்கிரன் வந்து 4 குடையவனாக வருவார். உங்களுடைய நாலாம் இடத்துக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம், மிகப்பெரிய லக்ஸரிஸான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்து நேராக சிம்மத்திலிருந்து சுய நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அவரே பாவத்தன்மை அடையும் போது ஒரு ராகுவோட ஒரு 8 டிகிரிக்குள்ளே அவர் ஆக்கிரமிப்பு இந்த ராகு கூட அவர் சேர்ந்துருக்கும்போது உங்களுக்கு ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். அவர் பாவம் சுபத்தன்மை அடையும் போது தான் உங்களுடைய யோகாதி என்னதான் இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடிய பிளானட்டாகவே இருந்தாலும் அந்த பிளானட் வந்து சுபத்தன்மை அடையணும். அவர் வந்து நண்பர்களோடு சேர்ந்து இருக்கணும், சுபத்தன்மை அடையணும், குருவால் பார்க்கப்படணும், நேராக பார்க்கப்படக்கூடாது. 5ஆம் பார்வையாகவோ 9வது பார்வையாகவோ இந்த சுக்கிரனை பார்க்கும்போது, குரு பார்க்கும்போது மிகுந்த இந்த சுக்கிரன் வந்து நட்பலனை ஏற்படுத்துவார். கர்மாதிபதியாக வர்றனால மிகப்பெரிய பாக்கியாதிபதியாக வருவார். இந்த கும்பலக்னத்துக்கு நிறைஞ்ச பாக்கியத்தை ஏற்படுத்துவார். சுக பாக்கியாதிபதியாக வர்றனால அவரே பாதகாதிபதியாகவும் வர்றனால அவர் வந்து பாதகத்தை செஞ்சிருவாருன்னு நம்ம அப்படி எடுத்துக்கக்கூடாது. அவர் லக்னத்துக்கு எந்த அடிப்படையில் வந்து அவர் இருக்கிறாருங்கிற அடிப்படையில் நம்ம எடுக்கணும். அவர் வந்து மிகுந்த ஒரு சுபத்தன்மை அடையும் போதும் அவரோட தசையில் வந்து ஒரு பாதகத்தை செய்வார் சுக்கிரன். அவரே வந்து லக்னத்துக்கு மறைஞ்சிருந்து சுபத்தன்மை அடையும் போது மிகப்பெரிய ஒரு நட்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு குரு பகவான். இந்த குருவுக்கு வந்து மிக மிக ஒரு அதிமித்ருன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிகப்பெரிய தன பாக்கியாதிபதியாக வருவார். இந்த செவ்வாய் வந்து குருவால் பார்க்கப்படும் போது உங்களுடைய லக்னாதிபதியோடு சேர்ந்து இருந்தாலோ அல்லது லக்னாதிபதி வந்து பார்வையில் இருந்தாலோ இந்த செவ்வாய் வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். அவரோட தசையில், அவருடைய தசை வந்து 7 வருஷம் செவ்வாயோட தசை, அந்த தசையில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். ஒரு விளையாட்டு, செவ்வாயோட காரகத்துவமான விளையாட்டு, மருத்துவம், அதிகாரம், ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரியான சிவப்பு நிறத்தில் உண்டான அனைத்து விதமான ஒரு பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார். உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அதிகாரம் செய்யக்கூடிய ஆளாக இருப்பீங்க. நல்ல விளையாட்டுத்துறையில் வந்து ஒரு நீடித்த புகழை ஏற்படுத்துவார். எந்த சாரத்தில் அவர் இருந்தாலும் சுபத்தன்மை அடையும் போது நீடித்து வலுத்து அந்த பலனை வந்து உங்களுக்கு சிறப்பாக ஒரு கிரகம் ஏற்படுத்தும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.